வணக்கம். வாய்ஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகள். திருப்பத்தூரில் மின்சாரம் தாக்கி பெயிண்டர் பரிதாப பலி, போலீசார் விசாரணை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள முகமதியார் தெருவில் வசித்து வரும் தமிழரசன் என்பவர் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கும் வேலையை திருப்பத்தூர் அருகே காரையூர் இலங்கை மறுவாழ்வு முகாம் பகுதியைச் சேர்ந்த யோகு மகன் தீபன், வெள்ளையன் மகன் சுரேஷ் ஆகிய இருவரும் வேலை பார்த்து வந்துள்ளனர். இந்நிலையில் இன்று வீட்டின் மேற்பகுதியில் பெயிண்ட் அடித்துக் கொண்டிருக்கும் போது வீட்டின் அருகே செல்லும் உயர் அழுத்த மின்கம்பியில் எதிர்பாராத விதமாக தீபன் பெயிண்ட் அடித்த ரோலர் உரசிய காரணத்தினால் மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலே பலியானார். மற்றொருவர் இந்த அதிர்ச்சியில் தடுமாறிய நிலையில் அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து அவரை காப்பாற்றினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல் ஆய்வாளர் இறந்த தீபனின் உடலை கைப்பற்றி உடல்கூறு ஆய்வுக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். வேலை பார்க்க வந்த இடத்தில் மின்சாரம் பாய்ந்து இளைஞர் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. நன்றி.